இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
AFT பஞ்சாலையை மீண்டும் இயங்க ஜோஸ் சார்லஸ் மார்ட்டினிடம் ஒப்படைக்க வேண்டும். அரசுக்கு AFT தொழிலாளர்கள் கோரிக்கை. கரூர் தவெக பரப்புரை கூட்டத்தில் சிக்கி 40 பேர் உயிரிழப்பு. புதுச்சேரி ஆளுநர், முதல்வர், அமைச்சர்கள் இரங்கல். புதுச்சேரியில் மூடப்பட்டு கிடக்கும் AFT பஞ்சாலையை மீண்டும் இயக்க சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் முன்வந்துள்ள நிலையில் அவருக்கு ஒத்துழைப்பு அளித்து பஞ்சாலையை இயக்க அரசு முன்வர வேண்டும் என AFT ஒருங்கிணைந்த ஊழியர்கள் கூட்டமைப்பினர் புதுச்சேரி அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த AFT ஒருங்கிணைந்த ஊழியர்கள் கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் முத்தமிழன், புதுச்சேரியில் இயங்கி வந்த AFT பஞ்சாலை கடந்த 2020ஆம் ஆண்டு மூடப்பட்டது. இதனால் அதில் வேலை செய்த பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இழந்து தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்துள்ளனர். இந்த பஞ்சாலை மூடப்பட்டுள்ளதால் இதற்காக ஊழியர்களுக்கு சட்டப்படி வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையும் இதுவரை வழங்கவில்லை. இதனால் தொழிலாளர்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகினர். இதனிடையே நிலுவைத் தொகையை வழங்க கோரியும் பஞ்சாலையை மீண்டும் இயக்க வலியுறுத்தியும் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் ஊழியர்கள் அனைவரும் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார்கள். அதில் பங்கேற்று எங்களுக்கு ஆதரவளித்த சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் எங்களை வாழ்த்தி இந்த பஞ்சாலையை மீண்டும் திறக்க தயாராக உள்ளதாக தெரிவித்தார். அரசால் தான் இந்த பஞ்சாலையை நடத்த முடியவில்லை. ஒரு சமூக சேவகர் முன்வந்துள்ள நிலையில் அதற்கு அரசாங்கம் ஒத்துழைப்பு அளித்து பஞ்சாலையை நடத்த உதவி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இது வேலைவாய்ப்பை உருவாக்கும் நிறுவனம். கிட்டத்தட்ட 10,000 இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க முடியும். அந்த அடிப்படையிலும் தொழிலாளர்களின் வறுமையை போக்கும் வகையிலும் இளைஞர்களின் கனவை நிறைவேற்றவும் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் முயற்சிக்கு அரசாங்கம் அவரிடம் இந்த மில்லை ஒப்படைத்து மீண்டும் மில்லை இயக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தொழிலாளர்கள் சார்பாக கேட்டுக்கொள்வதாக தெரிவித்தார். கரூரில் தவெகவின் தலைவர் விஜயின் மக்கள் சந்திப்பு பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களுக்கு புதுச்சேரி துணைநிலை ஆளுநர், முதல்வர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். கரூரில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் அதன் தலைவரும் நடிகருமான விஜய் மக்கள் சந்திப்பு அரசியல் பரப்புரையை மேற்கொண்டார். இந்த பரப்புரை நிகழ்ச்சியில் கூட்ட நெரிசலில் சிக்கி 8 குழந்தைகள் உட்பட 40 பேர் பலியாகினர். நாடு முழுவதும் சோகத்தை ஏற்படுத்திய இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தனது இரங்கலை தெரிவித்துள்ளார்.
அதில், கரூர் அரசியல் பேரணியில் கூட்ட நெரிசலில் சிக்கி எதிர்பாராத விதமாக பொதுமக்கள் உயிரிழந்த செய்தி மிகுந்த வருத்தத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்துகிறது. தங்களுடைய அன்புக்குரியவர்களை இழந்து வாடும் குடும்பத்தினர் அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதாகவும், காயம் அடைந்தவர்கள் அனைவரும் விரைவில் குணமடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்பதாக தெரிவித்தார். இதேபோல முதலமைச்சர் ரங்கசாமி வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், கரூரில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் விஜய் நடத்திய அரசியல் கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 40 பேர் உயிரிழந்துள்ளதாக வந்த செய்தியை கேட்டு மிகுந்த வருத்தமும் அதிர்ச்சியும் அடைந்தேன். மேலும் உயிரிழந்தவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலும், மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்கள் விரைந்து குணமடையவும் இறைவனை பிரார்த்திப்பதாக தெரிவித்தார். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தனது இரங்கல் செய்தியில், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜயின் பிரச்சார கூட்டத்தில் பலர் உயிரிழந்திருக்கிறார்கள். இது மிகவும் துயரமான சம்பவம். அவருக்கு பிரச்சாரத்தின் போது அனைத்து பாதுகாப்புகளோடு பிரச்சாரத்தை அவர் தொடங்கி இருக்க வேண்டும். அப்பாவி மக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இது இந்தியா முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவத்திற்கு விஜய் அவர்களுடைய கட்சியை சேர்ந்தவர்களும் பொறுப்பேற்க வேண்டும். மறைந்தவர்கள் குடும்பத்திற்கு ஆறுதல் கூறுவது மட்டுமல்லாமல் அவர்களது ஆன்மா சாந்தியடைய நான் வேண்டுகின்றேன். படுகாயப்பட்டவர்கள் விரைவில் குணமடைய இறைவனை பிரார்த்திப்பதாக தெரிவித்தார். பாரதி பல்கலை பேரவை சார்பில் ஐம்பெரும் விழா நடைபெற்றது. புதுவை பாரதி பல்கலை பேரவை பாரதி செல்வர் விருது வழங்கல், 3 நூல்கள் வெளியீடு, புதுவை பாரதி சிறந்த படைப்பாளர்களுக்கு பரிசு வழங்கல், 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பாராட்டு, ஓவிய பயிற்சி மாணவர்களுக்கு பாராட்டு ஆகிய ஐம்பெரும் விழா அருமாத்தபுரம் ப்ளூ ஸ்டார்ஸ் மேல்நிலைப் பள்ளி திருவள்ளுவர் அரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சியின் தொடக்கமாக ஓவிய பயிற்சி மைய மாணவர்கள் தமிழ்தாய் வாழ்த்து பாட செல்வராஜ் முத்து, ஆரோக்கிய மனோஜ், பிரபு, புஷ்ப கணபதி ஆகியோர் பங்கேற்ற நாதசங்கமம் இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. நல்லாசிரியர் ஆறுமுகம் தலைமையில் பேராசிரியர் சாபு மரைக்காயருக்கு பாரதி செல்வர் விருது வழங்கப்பட்டது. பாரதி வாணர் சிவா எழுதிய தியாகமனம் நூலினை குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பாவின் திருமகனார் வ. அழகப்பன் வெளியிட சிறுவர்கள் திகழோவியன், விண்ணொளி இருவரும் பெற்றுக்கொண்டனர். பாவலர் ந. ஆறுமுகம் எழுதிய பாடலாம் வாங்க நூலினை குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பாவின் திருமகனார் தேவி நாச்சியப்பன் வெளியிட ஆசிரியர் பத்மாவதி சண்முகம் பெற்றுக்கொண்டனர். ஓவியர் அருள்ஜோதியின் வரைந்த கருத்துப்பட கோவை நூலினை தமிழ் இந்து நாளிதழ் முதன்மை உதவி ஆசிரியர் கவிஞர் முருகேஷ் வெளியிட ஆசிரியை மஞ்சுளா, மகள் லகிதா இருவரும் பெற்றுக்கொண்டனர்.
2019ஆம் ஆண்டு முதல் 2025 செப்டம்பர் வரை புதுவை பாரதி இதழில் வெளியான மிக சிறந்த சிறுகதை, கவிதை, கட்டுரை, இதழாய்வு, சின்னஞ்சிறு சிறுமலர், சிறந்த படைப்புகள், இளம் ஓவியர்கள் என 111 படைப்பாளர்களுக்கு பேராசிரியர் மு. சாய்பு மரைக்காயர் ஆடை போர்த்தி கேடயம் மற்றும் சான்றிதழ் வழங்கி சிறப்பித்தார். மணவெளி அழகப்பா ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் பள்ளி அளவில் முதலிடம் பெற்ற மாணவி அஞ்சனா, அதே பள்ளியில் தமிழ் பாடத்தில் முதலிடம் பெற்ற மாணவி மங்கையர்க்கரசி, இந்திரா நகர் இந்திரா காந்தி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி அளவில் முதலிடமும் தமிழ் பாடத்தில் முதலிடமும் பெற்ற மாணவி பூமிகா ஆகியோருக்கு ப்ளூ ஸ்டார்ஸ் மேல்நிலைப் பள்ளி நிறுவனரும் தாளாளருமான மெய்வழி ரவிக்குமார் ஆடை போர்த்தி கேடயம் மற்றும் சான்றிதழ் வழங்கினார். ஓவிய பயிற்சி முடித்த மழலையர், இளம் சிறுவர், இளநிலை, முதுநிலை பிரிவுகளில் 36 மாணவர்களுக்கு பேராசிரியர் நசிமா பானு பதக்கம், சான்றிதழ் வழங்கி பாராட்டினார். மேலும் ராஜேஸ்வரி வரவேற்றார். ஆசிரியர் நிவேதிதா நிகழ்ச்சி நெறியாள்கை செய்தார். நிறைவில் பேரவை நிறுவனர் பாரதி வாணர் சிவா நன்றி கூறினார். மக்கள் விரோத ஆட்சியை கண்டித்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் மாபெரும் கண்டன தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் ஒன்றியத்தில் தமிழக முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி ஆணைக்கிணங்க மாவட்டங்கள் தோறும் அனைத்து ஒன்றியங்களுக்கும் ஆளும் திமுக ஆட்சியை கண்டித்து தெருமுனை பிரச்சார கூட்டம் நடந்து வருகிறது. அதில் ஒரு பகுதியாக கண்டமங்கலம் வடக்கு ஒன்றிய செயலாளர் LK Kannan ஏற்பாடு செய்திருந்த தெருமுனை கூட்டத்திற்கு விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளர் CV Shanmugam மேற்பார்வையில் வானூர் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட துணை கழக செயலாளர் சக்கரபாணி முன்னிலை வகித்தார். கழக செய்தி தொடர்பாளர் சசிரேகா கூட்டத்தில் சிறப்புரையாற்றினார். வடக்கு ஒன்றிய செயலாளர் LK Kannan நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தார். நிகழ்ச்சியில் CR Ezhumalai, Nerkunam Murugan, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் தமிழ்மணி, மாணிக்கவேல், வெங்கடாச்சலபதி, பத்மநாபன் மற்றும் பாரதி பள்ளி தென்னல் ஊராட்சி மன்ற தலைவர் பத்மநாபன், பிரபு மணிகண்டன், பரதன், வழக்கறிஞர் ராமச்சந்திரன், பல்வேறு கட்சி பொறுப்பு நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் குறைகளுக்கு பேச்சாளரின் பேச்சுக்கு வெகுவாக கைத்தட்டி கரகோஷங்களை எழுப்பினர். மதிவொளியின் அரிச்சுவடி பொது நூலகத்தில் மாணவ மாணவியர்களின் படைப்புகள் திறனை ஊக்குவிக்கும் பொருட்டு அவர்கள் உருவாக்கிய படைப்புகள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளதை சாய்ராம் வித்யாலயா பள்ளி முதல்வர் சுதா துவக்கி வைத்தார்.
puducherry மூலகுளத்தில் மதி ஒளியின் அரிச்சுவடி பொது நூலகம் இயங்கி வருகிறது. மதி ஒளி சரஸ்வதி அவர்களால் 2017ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. மதி ஒளி சரஸ்வதி ஒரு சிறந்த சமூக சேவகர், எழுத்தாளர், 60க்கும் மேற்பட்ட சிறந்த நூல்களை எழுதியவர். அனைவரும் கல்வி அறிவு பெற வேண்டும் என்பதே இவரது கனவு. குழந்தைகள், மாணவ மாணவியர்கள் உட்பட சுமார் 2500க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் உள்ள இந்த நூலகத்தில் சுமார் 18,000 புத்தகங்கள் உள்ளன. புகழ்பெற்ற எழுத்தாளர்கள் எழுதிய புத்தகங்கள், போட்டித் தேர்வுக்கான புத்தகங்கள், சிறுவர்களுக்கான புத்தகங்கள் உள்ளன. நூலகத்தின் உள்ளே அமர்ந்து படிக்கும் வசதி, நல்ல குடிநீர், அமைதியான சுற்றுப்புற சூழல் அமைந்துள்ள இந்த நூலகத்தில் சுமார் 2500 நபர்கள் உறுப்பினராக சேர்ந்து பயனடைந்து வருகிறார்கள். மூத்த குடிமக்கள் வசதிக்காக லிப்ட் வசதியும் உள்ளது. இந்த நூலகத்தில் மாணவ மாணவியர்களின் திறமையை ஊக்குவிக்கும் வண்ணம் பல நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றது. இதன் தொடர்ச்சியாக 28ஆம் தேதி மாணவ மாணவியர்களின் படைப்பு திறனை ஊக்குவிக்கும் பொருட்டு அவர்கள் உருவாக்கிய படைப்புகள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிகழ்ச்சியை கூடப்பாக்கம் சாய்ராம் வித்யாலயா பள்ளி முதல்வர் டாக்டர் சுதா துவக்கி வைத்து சிறப்பித்தார். இந்த கண்காட்சி வரும் 12ஆம் தேதி வரை நூலகத்தில் தொடர்ந்து வைக்கப்பட்டுள்ளது. மேலும் மதி ஒளியின் அரிச்சுவடி நடமாடும் நூலகம் நகரின் பிரதான இடங்களில் வாரத்தில் 3 நாட்கள் செயல்பட்டு வருகின்றது. புத்தக விரும்பிகள் அங்கேயும் உறுப்பினர்களாக சேர்ந்து பயன்பெறலாம். அரசாங்க விடுமுறை நாட்கள் தவிர தினமும் காலை 10 மணி முதல் மாலை 6:30 மணி வரை இயங்கி வருகிறது. ஞாயிறு தோறும் ஓவிய பயிற்சி, தமிழ் பயிற்சி, ஆங்கிலம் பேசுதல் பயிற்சி வகுப்புகள் நடந்து வருகின்றன. நூலகத்தின் நிறுவனர் தினத்தின் தொடர்ச்சியாக வரும் 12ஆம் தேதியன்று ஓவியப் போட்டி மற்றும் பட்டிமன்றம் நடைபெறவுள்ளது. வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட இருக்கிறார்கள். விடியா திமுக ஆட்சியை கண்டித்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் மாவட்டங்கள் தோறும் அனைத்து ஒன்றியங்களிலும் விடியா திமுக ஆட்சியை கண்டித்து தெருமுறை பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் அடுத்த சின்னபாபு சமுத்திரம் ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற செயலாளர் கௌரி பாலகிருஷ்ணன் ஏற்பாடு செய்திருந்த தெருமுனை பிரச்சார கூட்டத்திற்கு வடக்கு ஒன்றிய செயலாளர் LK Kannan தலைமையாற்றினார். முன்னாள் அமைச்சரும் மாவட்ட செயலாளரும் CV Shanmugam மேற்பார்வையில் வானூர் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி முன்னிலையை வகித்தார். தலைமை கழக பேச்சாளர் சிறப்புரையாற்றினார். மேலும் நெற்குணம் முருகன், கிளை செயலாளர்கள் Mathiyazhagan, M Kumar, V Panneer, A Padmanabhan, S Subramanian, V Shanmugam, Ayyanar, Veerabhadran, Palani, Paramasivam மற்றும் அனைத்து பொறுப்பாளர்களும் தொண்டர்களும் ஏராளமான பொதுமக்களும் கலந்து கொண்டு தலைமை கழக பேச்சாளர் விஜயா திமுக ஆட்சியை கண்டித்து சிறப்பு ரயில் முதலமைச்சர் ஸ்டாலின் திராவிட மாடலை கலாய்த்து சிறப்புரையாற்றினார். இது கேட்க மக்கள் ஆர்வமாக கைதட்டி உற்சாகப்படுத்தினர்.
puducherry மேற்கு மாநில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தொகுதி கழக செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் மாநில கழக செயலாளர் ST Sekar தலைமையில் நடைபெற்றது. puducherry மேற்கு மாநில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தொகுதி செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் அமமுக கழக பொதுச் செயலாளர் TTV Dinakaran ஆணைக்கிணங்க மாநில கழக செயலாளர் ST Sekar தலைமையில் வில்லியனூர் தலைமை கழக அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் முக்கிய தீர்மானங்களாக தொகுதி வாரியாக செயல் வீரர்கள் கூட்டம் நடத்த வேண்டும், எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சிறப்பாக கழக பணியாற்றிட வேண்டும் என்றும், கழக பொதுச் செயலாளர் கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையில் உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும், மேலும் கழக முத்திரை பதிக்கின்ற வகையில் செயலாற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் மாநில கழக பொருளாளர் கணேசன், அம்மா பேரவை செயலாளர் RK ராஜா, மருத்துவரணி செயலாளர் டாக்டர் சிலம்பரசன், தொகுதி கழக செயலாளர்கள் கண்ணன், காண்டீபன், செந்தில் என்கிற குமாரவேல், ராமச்சந்திரன், ஜெயமூர்த்தி, வீராசாமி, கண்ணதாசன் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். We Thattanchavadi Sri Kalikambal சமேத அகோர வீரபத்ரர் ஆலயம் மற்றும் பால்முத்து மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற முதலாம் ஆண்டு நவராத்திரி கொலு ஆறாம் நாள் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் we Thattanchavadi பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ காளிகாம்பாள் சமேத அகோர வீரபத்ரர் ஆலயம் மற்றும் பால்முத்து மாரியம்மன் ஆலயத்தில் முதலாம் ஆண்டு நவராத்திரி விழா ஆறாம் நாள் கொலு வைத்து பூஜை செய்து சுவாமிக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் காமாட்சி வேடத்தில் சிறுமிகள் அலங்கரிக்கப்பட்டு பூஜைகள் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. முதலாம் ஆண்டு நடைபெற்ற நவராத்திரி விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான சிறப்பு ஏற்பாடுகளை ஆலய அர்ச்சகர் ஸ்ரீகாந்த், ஆலய நிர்வாகம் மற்றும் நிர்வாக அதிகாரி தனபால் மற்றும் இளைஞர்கள் மற்றும் மகளிர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைத்து அன்பர்களுக்கும் தாம்பூல பிரசாதம், அன்னதானம் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஆறாம் நாள் உபயதாரர்கள் சுப்பிரமணி மகேஸ்வரி, அன்பு என்கிற ஜெயராம் விஜி என்கிற சரஸ்வதி, விநாயகமூர்த்தி கல்பனா, செந்தில் என்கிற பாலமுருகன் நாகலட்சுமி, வீரபுத்திரன் செண்பகம், முருகன் செல்வி, சேகர் ஜெயந்தி, வாசு சுகந்தி, பிரபு, ஜெயகாந்தி, சரவணன், அனிதா குடும்பத்தினர்கள் மிக சிறப்பான முறையில் செய்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
AFT பஞ்சாலையை மீண்டும் இயங்க ஜோஸ் சார்லஸ் மார்ட்டினிடம் ஒப்படைக்க வேண்டும். அரசுக்கு AFT தொழிலாளர்கள் கோரிக்கை.
கரூர் தவெக பரப்புரை கூட்டத்தில் சிக்கி 40 பேர் உயிரிழப்பு. புதுச்சேரி ஆளுநர், முதல்வர், அமைச்சர்கள் இரங்கல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.